அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியாததில்லை, நம்ம தொடர்ந்து புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டுக்கான பலாபலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாமே ஒரு கோச்சாரம். கோச்சாரம்னா அதுக்கு பலம் பத்து சதமானம். பலன்களை நீங்கள் எப்படி பிரிக்கணும்னா பத்து சதமானம் கோச்சாரம், தொண்ணூறு சதமானம் ஜாதகம், ரெண்டு சேரும்போது தான் நூறு சதமானம். சரிங்களா? அப்போ அந்த பத்து பர்சன்ட்டை தான் நம்ம இவ்வளோ கற்று கற்று கற்றுன்னு கத்திருக்கோம். இப்போ நம்ம பேச போகிறதும் கோச்சாரத்தை பற்றி தான். ஆனால் இந்த கோச்சாரம் பத்து சதமானம் இல்லை, நாற்பது சதமானம் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ நான் சொல்கிற அமைப்பு உங்கள் ஜாதகத்துல இருந்துன்னா நாற்பது சதமானமாக இது வேலை செய்யும். சரிங்களா? ஏன்னா அது ஜாதகத்தோடு சேர்ந்து பார்க்கணும் நம்ம. அதுக்கு முன்னுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நம்ம இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி ஆக போகிறாங்க, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆக போகிறாங்க, குரு பெயர்ச்சி ஆக போகிறாங்க அப்படிலாம் நம்ம பார்த்தோமுங்க. சரிங்களா? இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு அதில் ஒரு சில ராசிக்கு சூப்பராக இருக்குது, ஒரு சில ராசி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிலாம் சொன்னோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துக்கிட்டு போங்க, எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்துக்கிட்டு போங்க. உங்கள் ராசி கட்டத்தில், உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ராசி கட்டத்தில் இப்போ நான் சொல்கிற ரெண்டு வீடுகளில் நீங்கள் என்ன ராசி நட்சத்திரத்தில் வேணாலும் பிறங்க, என்ன லக்னத்தில் வேணாலும் பிறந்துங்க. இப்போ நான் சொல்கிற ரெண்டு வீட்டில் நான் சொல்கிற கிரகங்கள் இருக்கா பாருங்கள். இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கோச்சாரம் உங்கள் ராசி பலன் நம்ம முன்னாடி சொன்னதில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நன்மைகள் கூடுதலாக இருக்கும். சரிங்களா? கூடுதலாக தசாபுக்தியும் நல்லா போயிருச்சுன்னா சூப்பரோ சூப்பர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிற ரெண்டு வீடுகளை கவனிங்க. உங்கள் ஜாதகத்தை விரித்து வச்சிங்க, அதில் மீன வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீட்டை பாருங்கள். அதனை அடுத்ததாக மிதுன வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீட்டை பாருங்கள். இந்த ரெண்டு வீடுகள்லையும் இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். மீன வீட்டையும் மிதுன வீட்டையும் பாருங்கள். மீன வீட்லேயோ மிதுன வீட்லேயோ குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன், இந்த மூணு பேரில் யாரேனும் ஒருவர் இருக்காரான்னு பாருங்கள். இருந்தால் இந்த கோச்சாரம் நன்மையை கூடுதலாக செய்யும். நல்லா புரிஞ்சுக்கிடணும். மீன வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உறுதியாக நன்மை உண்டு. இது இல்லாமல் ரிஷப வீடை மட்டும் எடுத்துங்க. ரிஷப வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். ரிஷப வீட்டில் செவ்வாய், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தாலும் சனி இருந்தாலும் கூட நன்மை உண்டு. சரிங்களா? அதாவது மீன வீட்டில் குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் நன்மை, ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருந்தால் நன்மை. அப்படியே மிதுன வீட்டுக்கு வாங்க. மிதுன வீட்டில் குருவோ சுக்கிரனோ புதனோ செவ்வாயோ சனியோ இந்த ஐந்து பேரில் யார் இருந்தாலும் நன்மை. சரிங்களா? அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் முப்பது சதமானம் இந்த கோச்சாரம் உங்களுக்கு நன்மையாக வேலை செய்யும். ஜாதக தசாபுக்தியும் நல்ல தசாபுக்தியாக இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடிச்சு தூக்கிடலாம். சரிங்களா? ஆக ஜாதக ரீதியாக நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் இந்த நான் சொன்ன வீடுகளில் இந்த கிரகங்களில் ஒருவர் இருந்தால் கூட உங்களுக்கு நன்மை உறுதி அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.